Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. அதாவது வசந்தபாலா ஐம்பன் ஜுவல்ஸ் எல்லாருக்குமே தெரியும்ப்பா. செயின் எல்லாம் அப்படியே பக்கா கோல்டு மாதிரியே இருக்கு. ஆக்சுவலி இப்போ லாஸ்ட் வீக் கூட ஒருத்தவங்க வாங்கியிருந்தாங்க. எனக்கு அடகுல போயிருந்தது மாமி, அந்த ஃபீலே எனக்கு இல்லை, அப்படியே நான் வச்ச என்னோட செயின் மாதிரியே இருக்கு, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தா, மெசேஜ் கொடுத்துருந்தா. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அது கேட்கறதுக்கு சந்தோஷமாக இருந்தது ஆக்சுவலாக. ஸோ இந்த மாதிரி பக்கா கோல்டு மாதிரியே இந்த காலத்தில் கோல்டு வாங்க முடியாது, ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதை இந்த டாலர் வந்து எஸ்பெஷலி இப்போ ஒருத்தர் ஆர்டர் கொடுத்து செஞ்சுருந்தாப்பா, இது ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி ஏதாவது வேணும்னா இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அதே மாதிரி ஒன் வீக் டென் டேஸ் அந்த மாதிரி டைமில் நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம். ஸோ இது பாருங்களேன், ரொம்ப ராயலாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. So call me again. இந்த மாதிரி செயின் எல்லாமே நீங்கள் வந்துட்டு டெய்லி யூஸும் போட்டுக்கலாம், திருமங்கலத்தில் கோத்தும் போட்டுக்கலாம். Because of இது கோல்டு ஆட் பண்ணுறதுனால அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும்பா பக்கா. Because of அஞ்சு அஞ்சு பவுன், பத்து பவுன், எட்டு பவுன் அந்த மாதிரி நம்ம நினச்சாலும் கூட இந்த காலத்தில் ரெண்டு பவுன் வாங்குறதே ரொம்ப பெரிய விஷயம். ஸோ ரெண்டு மூணு செயின் வாங்கணும்னு ஒரு மேரேஜுக்கு போகிறோம், இல்லை எதுக்காக ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண போகிறோம், ஒரு ரெண்டு செயின் கழுத்தில் போட்டுக்கணும், அந்த மாதிரி இருந்தாலும் நம்மளுக்கு இந்த ஐம்பொன் ஜுவல்ஸை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். ஸோ எல்லாமே இருக்குது. பேங்கிள்ஸ் இருக்குது, செயின் இருக்குது, நெக்லஸ் இருக்குது, ஹாரம் செட் இருக்குது, அண்ட் தோடு, ஜிமிக்கி, மாட்டல் அந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸுமே இருக்குது. ஸோ என்ன வேணும் உங்களுக்கு எல்லாமே இங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி வசந்தபாலா ஐம்பன் ஜுவல்ஸை நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன். Keep support and call me again. Bye.